ஒரு காலத்தில் இந்த பூமியில் நறுமணமுடைய பூஞ்சோலைகளால் சூழப்பட்ட ஒரு புனித மலை நிலம் இருந்தது. அதுதான் திருவண்ணாமலை. இங்கு சிவபெருமான் தானே ஜோதி ஸ்வரூபமாக வெளிப்பட்டு உலகிற்கு அருள் பாலித்தார். பிரம்மசிவன் மற்றும் பிரம்மா, விஷ்ணு ஆகிய தெய்வங்களுக்கு இடையே யார் பெரியவர் என்ற வாதம் எழுந்தபோது அந்த சண்டையை முடிக்க சிவபெருமான் ஒரு ஜோதி ஸ்தம்பமாக தோன்றினார். அந்த ஒளியின் தொடக்கமும் முடிவும் தெரியாமல் பிரம்மா வானத்தில் ஹம்சராக பறந்து சென்றார். விஷ்ணு பூமிக்குள் வராகமூர்த்தியாக பாய்ந்தார். ஆனால் இருவருக்கும் அந்த ஒளியின் தொடக்கமும் முடிவும் தெரியவில்லை. சிவன் எங்கும் நிறைந்திருக்கும், எல்லாவற்றையும் ஊடுருவும் சச்சிதானந்தம் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்தார். அந்த ஜோதி நிலை இன்று மலை வடிவமாகவே நமக்கு திருவண்ணாமலையாக இருக்கிறது. முனிவர்கள், அரசர்கள், சித்தர்கள், பெரிய புராணங்களில் பல்வேறு சைவ நாயன்மார்களும் சித்தர்களும் மாந்தர்கள் தவம் செய்து சிவனடியில் அருள் பெற்ற கதைகளும் திருவண்ணாமலை மலைச்சுற்றிலும் நிகழ்ந்துள்ளன. சிலர் அங்கு தவம் செய்து அவர்தம் பாவங்களை நீக்கினர். சிலர் சிவனைக் காண தினந்தோறும் கிரிவலத்தை மேற்கொண்டனர். ஒரு நாள் ஒரு வனவாச வாழ்க்கை வாழும் சின்ன வயதுக்காரன் கிரிவல பாதையில் நடந்து கொண்டே இருந்தான். பசியும் தாகமும் அவரை வருத்தியது. ஆனாலும் மனத்தில் சிவபெருமானின் நாமம் ஓரமாக ஓடிக்கொண்டே இருந்தது. ஒருவரும் அவரிடம் உதவவில்லை. சற்று தூரத்தில் ஒரு வயோதிபர் சிவனடி யாரெனத் தெரியும் தண்ணீருடன் வந்து சிறுவனுக்கு தந்தார். இது உன் கிரிவலத்தின் பரிசு என்று கூறினார். சிறுவன் மகிழ்ச்சியுடன் நடந்து சென்றான். பின்னர் அவனுக்கு தெரிய வந்தது, அந்த முதியவர் சிவபெருமான் தான். திருவண்ணாமலையை வலம் வருவது என்பது நம்மை நாமே தேடிக்கொள்வது போல என்று ரமண மகரிஷி கூறியுள்ளார். கிரிவலத்தில் ஒவ்வொரு அடியிலும் ஒருவரது அகப்பகுதி வெளிப்படுகிறது. இங்கு நடப்பது ஒரு நடைபயணம் மட்டுமல்ல, இது ஒரு ஜீவனின் தெய்வீக பயணம். இன்று வரை திருவண்ணாமலை கிரிவலம் கோடி கோடி பக்தர்களை ஈர்த்து வருகின்றது. அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வில் நம்பிக்கை, அமைதி மற்றும் ஆன்மீக ஒளி பெறுவதற்காக இந்த கிரிவலத்தை மேற்கொள்கிறார்கள். வழிநடப்போம், பக்தியில் வழிபடுவோம், ஆன்மாவின் ஒளியை காண்போம்.